Karthik Deepa serial April 13 இன்னைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம வக்கீல் வீட்டுக்கு வராரு. அபிராமி கேட்குறாங்க வக்கீல் கிட்ட, இங்கே பாருங்க, உங்களை ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் நான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அதுக்கு வக்கீல் கேட்குறாரு, மேடம் நீங்கள் ஃபோனில் சொல்லும் பொழுது ஏதோ சொத்து விஷயமா பேசணும்னு சொன்னீங்க, என்னாச்சு மேடம் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இது மாதிரி சொத்தை வந்து நான் பிரிக்க போகிறேன் அப்படின்னு. அப்போ வக்கீல் கேட்குறாரு, என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க, சொத்தை பிரித்தா குடும்பம் பிரிஞ்ச மாதிரி அப்படின்னு அந்த காலத்துலேருந்து நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, இப்போ திடீர்னு சொத்தை பிரிக்கிறீங்களே, இதுக்கு முன்னாடி உங்கள் அப்பாவோ உங்கள் மாமனாரோ யாருமே வந்து சொத்தை பிரிக்கிறத பற்றி என்கிட்ட இது வரைக்கும் பேசினதே கிடையாது, என்ன மேடம் நீங்கள் சொத்தை பிரிக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, அதான் பிள்ளைங்க எல்லாரும் வளர்ந்துட்டாங்கல்ல, அவங்கள்ட்ட பொறுப்பை கொடுத்தா கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை, அதனால நான் சொத்தை பிரிக்க போகிறேன் அப்படின்னு. வக்கீலும் சரி அப்படிங்கிறாரு. அப்போ ஆனந்த் கேட்குறாரு, இங்கே பாருங்க வக்கீல் சார், அம்மா தான் சொத்தை பிரிக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அதை விட்டுட்டு நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் அம்மா கிட்ட சொத்தை பிரிக்க வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு வக்கீல் சொல்றாரு, இல்லை ஆனந்த், என்னுடைய ஒப்பீனியனை சொன்னேன் அவ்வளோதான் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்றாரு, உங்களுடைய ஒப்பீனியனை நாங்கள் எதிர்பார்க்கல, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை கேட்கறதுக்காக தான் நீங்கள் இருக்கீங்க, சொத்து பிரிக்கிற வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு வக்கீலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, மேடம் இந்த இடத்துல அதை பற்றி பேசலாமா இல்லை தனியாக என்கிட்ட பேசணுமா அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, தனியாக தான் பேசணும் அப்படின்னு. அப்போ ஆனந்த் கேட்குறாரு, என்னம்மா இது, எங்ககிட்ட என்ன ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு எதுவுமே கேட்காம நீங்கள் வக்கீல் கிட்ட தனியாக பேசுறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, கவலைப்படாத ஆனந்த், யார் யாருக்கு என்னென்ன சொத்து போகணும்னு நியாயமாக போகணும்னு இருக்கோ அதை நான் கண்டிப்பாக பிரித்து கொடுப்பேன், மற்றபடி யாருக்கும் நான் துரோகம் பண்ணிட மாட்டேன் அப்படின்னு. ஆனந்தும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அபிராமி வக்கீலை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. வக்கீல் சொல்கிறாரு, மேடம் என்ன மாதிரி யாராருக்கு சொத்து எழுத சொல்லுங்க அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, எல்லா சொத்தையும் கார்த்தி பேரில் எழுதுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அருணாச்சலம் சொல்கிறாரு, அபிராமி என்ன அபிராமி இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்க, இதனால பசங்களுக்குள்ள கண்டிப்பா சண்டை வரும் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்றாங்க, இங்க பாருங்க, என்ன சண்டை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், என்னுடைய முடிவு இது இறுதி, இதுக்கப்புறம் சொத்தை பிரிக்கிறத பத்தி நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அருணாச்சலமும் சரி அபிராமி, ஆனா வீட்டுக்குள்ள கண்டிப்பா பிரச்சனை வரப்போறது உறுதி, நீ சமாளிப்பங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு. அபிராமியும் சரிங்க அப்படிங்கிறாங்க. அப்ப வக்கீல் சொல்றாரு, அப்ப மேடம் நீங்க சொன்ன மாதிரியே நான் எழுதி கொண்டு வந்துடுறேன், இன்னும் ஒரு மணி நேரத்துல இங்க இருப்பேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமியும் சரி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா அபிராமி போயிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க. அப்ப ஐஸ்வர்யா வந்துட்டு காஃபி கொண்டு போய் ஐஸ்வர்யா அபிராமி கிட்ட கொடுக்குறாங்க. அபிராமி கேட்குறாங்க, என்னம்மா திடீர்னு காஃபி எல்லாம் கொண்டாந்து கொடுக்குற, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் என்னுடைய அத்தை, உங்களுக்கு காஃபி கொடுக்காம நான் வேற யாருக்கிட்ட கொடுக்க போகிறேன் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, நீ இந்த மாதிரி ஆளே கிடையாதே, நீ எனக்கு ஆப்பு விற்கிறதுக்கு தானே ரெடியாக இருப்ப அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அத்தை என்னத்தை இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, நீயும் உன் அம்மாவும் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கார்த்தி என்கிட்ட சொல்லிட்டான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அத்தை நீங்களுமா நம்புறீங்க? நான் உங்களை என் அத்தையா தானே நினச்சிக்கிட்டு இருக்கேன், உங்களை எப்படி நான் கொல்லணும்னு நினைப்பேன் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இப்போ கூட நீ கொடுக்குற காஃபியை குடிக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, ஒருவேளை விஷம் கலந்துருப்பியோ அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என்னத்தை இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு. அப்போ டக்குன்னு நம்ம அபிராமி தீபா அப்படின்னு கத்துறாங்க. அப்போ தீபா வராங்க. தீபா வந்துட்டு அத்தை என்ன வேணும் அப்படின்னு கேட்க, அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இந்த ஐஸ்வர்யா காஃபி கொடுக்குறாள்ல, இது குடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அதனால இந்த காஃபியை கொண்டு போய் குப்பைத்தட்டியில் ஊற்றிட்டு எனக்கு உன் கையால் காஃபி போட்டு கொண்டு வா, இந்த வீட்டில் உன்னை மட்டும் தான் நம்புற மாதிரி இருக்கு அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா இரிட்டேட் ஆகி அந்த இடத்துல இருந்து போகிறாங்க. அப்போ நம்ம தீபா போயிட்டு கிச்சனில் காஃபி போடுறாங்க. அப்போ ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, அடியே தீபா இன்னைக்கு நீ செல்ல மருமக ஆயிட்டியா, இருக்குடி உனக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தீபா காஃபி கொண்டு போய் ஐஸ்வர்யா தாண்டி போய் அபிராமி கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப ஐஸ்வர்யா முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தியை காமிக்கிறாங்க. நம்ம தீபா போயிட்டு கார்த்திகிட்ட கேட்குறாங்க, கார்த்திக் சார் என்ன சார் வீட்டில் அடுத்தடுத்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்றாரு, கவலைப்படாதே தீபா, எல்லாம் சரியாகிரும் அப்படின்னு. அப்போ கார்த்திகை டக்குன்னு அந்த ரியாவோட ஹஸ்பண்ட் கால் பண்றாங்க. அப்ப நம்ம கார்த்திக் கேட்குறாரு, சொல்லுங்க சார் நீங்க யார் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் தான் ரியாவோட ஹஸ்பண்ட் சதீஷ் பேசுறேன் அப்படின்னு. அப்ப கார்த்தி கேட்குறாரு, சொல்லுங்க உங்களை தான் நான் நேரடியாக மீட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, கார்த்திக் இது மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு சதீஷ் சொல்றாரு, அந்த ரியா எங்க இருக்காங்கன்னு தெரியல, அவங்க டிவோர்ஸ் பேப்பர்ஸ்ல ஒழுங்கா சைன் பண்ணாம போயிட்டாங்க, இதனால வக்கீல் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்றாரு, ரியா எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க நாங்க சொல்ற அட்ரஸ்க்கு வந்துருங்க அப்படின்னு. சதீஷும் சரி அப்படிங்கிறாரு. இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் அபிராமி வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க. அப்ப வக்கீல் வராரு. வக்கீல் வந்ததோட எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப வக்கீல் சொல்றாரு, மேடம் நீங்க சொன்ன மாதிரி யார் யாருக்கு என்ன சொத்து போகணும் அப்படிங்கிறத நான் எழுதிட்டேன் அப்படின்னு. அப்ப ஆனந்த் கேட்குறாரு, அம்மா எனக்கு நீங்க என்ன ப்ராப்பர்ட்டி வேணும்னு கேட்காம எப்படிம்மா நீங்க எழுத முடியும் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்றாங்க, இந்த வீட்டுக்கு யார் உழைச்சாங்களோ அவங்க பேருக்கு நான் கண்டிப்பா சொத்து எழுதி வைக்காம இருக்கவே மாட்டேன் அப்படின்னு.
அப்போ வக்கீலை படிக்க சொல்கிறாரு ஆனந்த். அப்போ ஆனந்த் வந்து சொன்னதை கேட்டுட்டு வக்கீல் படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸ்பின்னிங் மில், அப்புறம் எக்ஸ்ட்ரா சொத்துக்கள், அப்புறம் இந்த வீடு எல்லாமே கார்த்தி பேருக்கு எழுதியாச்சு அப்படின்னு. அப்போ அபிராமி டக்குன்னு கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. இதை கேட்டதோட செம்ம டென்ஷன் ஆகுறாரு ஆனந்த். ஆனந்த் கேட்குறாரு, அம்மா இதெல்லாம் அநியாயம், இந்த சொத்து சட்டப்படி எனக்கு தான் வரணும் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, நீ பாம்பே பாம்பேன்னு பாம்பே சுத்த போயிட்ட, இன்னொரு பக்கம் அருண் கம்பெனி பக்கமே போகிறது கிடையாது, இந்த கம்பெனிக்கு உண்மையாக உழைச்சதுன்னா அது கார்த்தி மட்டும்தான், கார்த்திக்கு மட்டும்தான் இந்த சொத்து போகும் அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு சதீஷ் வராரு. அவரை பார்த்ததோட ரியா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, வாங்க சதீஷ் அப்படின்னு. அப்போ சதீஷ் ரியாவை பார்த்துட்டு, ரியா இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அதை நான் சொல்கிறேன், எங்கள் அண்ணனை ஏமாற்றி கல்யாணம் பண்ண பொண்ணு இந்த பொண்ணு அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவர் சொல்கிறாரு, கடைசியில் பெரிய சொத்து பணக்காரனாக உள்ளவனை பிடிச்சிட்டியே அப்படின்னு. அப்போ ரியா பயப்படுறாங்க. இங்கே பாரு சதீஷ், தேவையில்லாமல் பேசாத, நானும் ஆனந்தும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறோம் அப்படின்னு. அப்போ அந்த சதீஷ் சொல்கிறாரு, இவ எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியல ஆனந்த், என்கிட்ட காசு இல்லை அப்படிங்கிறதுனால தான் நீ டிவோர்ஸ் பண்ணிட்டு உங்களை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கா, இது தெரியாமல் நீங்கள் இவளை வீட்டுக்குள்ளே விட்டுட்டீங்க, எங்கள் அம்மாவும் அப்பாவும் இப்போ என் கூட பேசுகிறதே கிடையாது, இதுக்கு காரணமே இவ தான், என் குடும்பத்தையே இவ பிரிச்சுட்டா, என்னை அவ்வளோ பெரிய கடனுக்கு ஆளாக்கிட்டு என்னைய விட்டுட்டு வந்துட்டா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் ஷாக் ஆகுறாரு. அப்போ அபிராமி கேட்குறாங்க ரியா கிட்ட, ஏய் நீ வந்துட்டு ஆனந்தை உண்மையாக லவ் பண்ணேன்னு சொன்ன, அப்போ ஆனந்தோட பணத்துக்காக தான் நீ இங்கே வந்திருக்கியா அப்படின்னு. அப்போ அந்த ரியா சொல்கிறாங்க, அத்தை என்னை அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, என்னை நீ உண்மையாக லவ் பண்ணுறேன்னு நினச்சேன், கடைசியில் நீ என்னை ஏமாத்திட்டே இல்லை, உன்னை நம்பி நான் மீனாட்சியை வேற அப்படி திட்டேனே அப்படின்னு சொல்கிறாரு.